இன்னைக்கா பயங்கரமான வெயில்.
ஆ. ஆ.
இந்த வெயிலுக்கு என்ன பண்ண முடியும்? எது குடித்தாலும் சமாதானம் இல்லை.
ஆ.
அதனால இன்னைக்கு கம்பு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது நல்ல கம்பு. இதெல்லாம் வந்து காலேஜ் கம்பும்பாங்க. நாட்டு கம்பு வந்து சிறுசாக குளிர்ச்சி, அதெல்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. அதனால இந்த கம்பு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாரு, தூசியெல்லாம் நிறைய புடச்சங்காட்டி நிறைய இருக்குது. இது 4-5 முறை கழுகி அப்புறம் நல்லா அரைச்சி அப்புறம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் கூழாக காய்ச்சணும். பாரு எவ்வளோ தூசி இருக்குது பாரு, புடச்சி அவ்வளோ மண் தூசி.
சரி, அப்போ நம்ம எல்லாம் பண்ணிட்டு அரைச்சிட்டு காமிச்சிடலாமா? ஓகேவா?
ஆ, இப்போ நல்லா ஒரு தடவை கழுவி ஊற்றிட்டு அரைக்கிறதுக்கு அனுப்போம்.
ஓகே.
பாருங்க, 3-4 முறை கழுகிட்டேன். கழுகி எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது இப்படி இந்த மாதிரி இப்படி குத்தி விட்டு இப்படி ஆட்டினோம்னா, ஆட்டி இப்படி குத்துனோம்னா அந்த கல்லெல்லாம் கீழே நின்றுக்கும். நிற்கிற போது நம்ம இப்படியே இது பண்ணி அரைச்சி அரைச்சி எடுத்தோம்னா கல் ஊற நின்றுக்கும். அப்புறம் அரைச்சி கூழ் காய்ச்சல் காட்டுறேன். நான் நல்லா அரைச்சி எடுத்தேன். ஆனால் ஒரு கல்லும் கூட இல்லை, சுத்தமானதாக இருக்குது. ஸ்டோரில் வாங்கினது. கல் பாருங்க, ஒரு கல்லும் கூட கிடையாது. அப்படியே அரைச்சி எடுத்தாச்சு. 4 முறை கழுவிட்டேன். இனி இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கூழில் ஊற்றுவேன். தண்ணி அடுப்பில் வந்து மண் சட்டியில் வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிக்கணும்.
அரைச்சிட்டிங்களா? அரைச்சாச்சு பாருங்க.
அரைச்சி எடுத்துட்டேன். கம்மங்கூழ் பாருங்க, இப்படி நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி இது பண்ணிவிட்டு தண்ணி இதில் வந்து மண் சட்டியில் வச்சுக்கிறேன். கொதிச்சதையும் இதை எடுத்து ஊற்றி கலருவேன். தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா கூழாக தானே குடிக்க போகிறோம். அதனால இது தண்ணி கொதிச்சிருக்குது. அதில் அரைச்ச கம்மங்கூழை இப்படி கலக்கிறோம். கல்லுப்பு போட்டேன். அடியில் அப்படியே கட்டி சேர்ந்துக்கும் வேகாமல். அதனால் இப்படி கலரிட்டே இருக்கணும்.
ம்.
பாருங்க, கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. மிக்சியில் அரைச்சி ஊற்றி இப்படி தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஊற்றி நல்லா இப்படியே கலக்கிட்டே இருக்கணும். கலக்காமல் விட்டோம்னா அப்படியே கட்டி சேர்ந்துக்கும், வேகாது. அதனால் நல்லா இப்படியே கலக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, கட்டி இல்லாமல் அப்படியே கூழ் மாதிரி இருக்குது. இப்படி தண்ணியாட்டத்தை காய்ச்சிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் எடுத்து பார்க்குற போது நல்லா கட்டி ஆயிக்கு. அப்போ நம்ம கரைச்சி விட்டு தயிர் நல்லா கெட்டி தயிர் எடுத்து நல்லா கரைச்சி நல்லா வெங்காயம் அது தொட்டுக்கிறதுக்கான மோர் மிளகா அது இது நல்லா வச்சு காலையில் சாப்பிட்டா வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கும் குளிர்ச்சி. இந்த மாதிரி நீங்களும் கம்மங்கூழ் செஞ்சு சாப்பிடுங்க. நாளைக்கு இந்த வீடியோவை நான் போட்டு காட்டுறேன், சரிங்களா? Ungal Ammachi கூழ் கம்மங்கூழ் கிளறி எல்லாம் அப்படியே நைட்டெல்லாம் வச்சுட்டு பின்ன காலம்பரம் எடுத்து இதோ நிறைய இப்படி நல்லா கூழாயிடுச்சு. இது வந்து இப்படி கலக்கி விட்டு அப்புறமா நம்ம எடுத்து இந்த போசியில் போட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்தது கட்டி தயிர். கட்டி தயிர் எடுத்து இப்படி போடுறோம். அப்புறம் அதுக்கும் பிறகு கொஞ்சம் உப்பு போடுறோம். உப்பு அளவாக பார்த்து போடணும். அப்புறம் இப்படி கலக்கிறோம். நல்லா இந்த வெயில் பயங்கரமான வெயிலாக இருக்குது. நல்லா இந்த கம்மங்கூழை இப்படி அரைச்சி கலக்கி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அப்போ அப்போ எடுத்து அப்படியே டீ காப்பி குடிக்காதீங்க, வெயிலுக்கு ரொம்ப சூடு. அதனால இந்த மாதிரி கம்மங்கூழை கலக்கி இப்படி எல்லாம் நிறைய கலக்கி வச்சு ஃப்ரிட்ஜில் பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. போசியில் தான் கொடுக்குறாங்க. இது அப்படி ஒரு போசி 30 ரூபா இப்போ ஒரு போசி. அதுக்காக நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுட்டா வயிறு ஆற நம்ம சோம்பேறி படாமல் இப்படி வாங்கி எல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கூலாக இருக்குமில்ல. அப்புறம் நம்ம அப்பப்போ கூலாக சாப்பிட்டுக்கலாம். இந்த அதுக்கு தொட்டுக்க வெஞ்சனம், இந்த மோர் மிளகா வந்துருச்சு. இது மாங்காய் வந்து உப்பும் மிளகாத்தூளும் போட்டது. இந்த குடல் கொத்தவரங்காய் இதெல்லாம் கிடைக்கல. கருவாடு தொக்கு நம்மளுக்கு பிரியப்பட்டது வாய்க்கு ருசியாக இதை செஞ்சு இந்த மாதிரி கம்மங்கூழ் செஞ்சு சாப்பிடுங்க. மதியான நேரம் காலையில் வெறும் வயிற்றுலையும் குடிங்க, நல்லாயிருக்கு. நம்ம இப்படி செஞ்சு ஒரு பெரிய பாத்திரத்தை நிறைய ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ள தள்ளிடுங்க. அப்புறம் அவங்க கூழாக்கிடுவாங்க. அப்புறம் எடுத்து நல்லா அப்படியே கரைச்சி குடிச்சோம்னா வயிறு குளு குளு குளுன்னு இருக்குது, உடம்பும் குளு குளுன்னு இருக்குது. இந்த மாதிரி அம்மாயி செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அம்மாய்க்கு சொல்லுங்க, வாங்க குடிக்கலாம். நானும் இப்போ குடிக்கக்கூடாது, நாய் கடிச்சிருச்சு, அதனால இதெல்லாம் நான் தொடக்கூடாது.
இந்த வீடியோ.
அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க தங்கங்களா.
சரியா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.